இந்த நீங்க எதிர்க்கிற இந்தி எதிர்ப்பு இருக்குல்ல, இதுல உங்க காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? எத்தனை காலத்துக்கு இந்த நாடகத்தை எங்களை நம்ப சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க நடத்துற அவர் தம்பி Annamalai கேட்கறதுக்கு பதிலுங்க, நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்களை பயிற்று பாடமொழியா இந்தி இருக்கா இல்லையா? அங்க தமிழ் பயிற்றுவிக்கப்படுதா? ஒரு கொள்கை முடிவு என்ன? உங்க கொள்கை முடிவு என்ன? இப்ப நான் என் கொள்கை முடிவு சொல்றேன். எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. ஆனால் விரும்பினால் எம்மொழியும் கற்போம், உலக மொழிகள் எல்லாத்தையும் கற்போம். அது டச்சு வேணுமா, ஸ்பானிஷ் வேணுமா, ஜெர்மன் வேணுமா, எது வேணுமா கத்துக்குருவோம், பிரெஞ்சு வேணுமா கத்துக்குவோம். அந்த மாதிரி ஒரு முடிவு இல்லையே இருமொழி கொள்கையில. அதுல எம்மொழி எங்க இருக்கு? இருமொழி கொள்கையே இந்தி இங்கிலீஷ்னு ஆயிருச்சு. மும்மொழி கொள்கையில அந்த கொள்கையாளர்கிட்ட கேட்கிற கேள்வி, எம்மொழி கற்க வாய்ப்புங்க எங்க இருக்கு? நீங்களே சொல்றிய எல்லா தனியார் பள்ளியும் தமிழ் பாடமொழியா கூட எடுத்தாச்சு, பயிற்று மொழியா ஆங்கிலம் வந்துருச்சு, பாடமொழியா இந்தி வந்துருச்சு. எங்க எங்க தமிழ் இருக்கு? சும்மா நீங்க நீங்க தமிழ் நீங்களே நடத்துற விளையாட்டுப்படி சதுரங்க விளையாட்டு கிடையாது. நம்ம செஸ் தான், நம்ம சதுரங்க விளையாட்டு கிடையாது. கேலோ இந்தியா தான். நீங்களே எல்லாத்துலயும் நம்ம ஸ்கூல் தான். ஏன் நம்ம பள்ளி கிடையாதா? நம்ம சென்னை தான். இப்ப இப்ப இப்படி இப்படியே வாங்க சென்னைக்கு, கடற்கரைக்கு. நம்ம தமிழ் இருக்கு, சென்னை இங்கிலீஷ் இருக்கு. நீ தான் தமிழ் வளர்க்குறதா? எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த நாடகத்தை நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம் நாங்க. இப்படியே இந்த ஏமாற்று நாடகத்தை. தேர்தல் வரணும்னா அவ இந்திய திணிக்கணுங்கிறது, இவர் எதிர்க்கணுங்கிறது. எத்தனை நாளைக்கு இந்த நாடகத்தை நீங்க எங்க ஊர்ல போடுவீங்க? இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி பிரிப்புங்கிறது எப்ப வந்தது? எப்ப வந்தது சொல்லுங்க. அப்ப எதுக்காம என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் இதே மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசுனது இருக்கு, உங்களுக்கு வலையொலி நான் அறிக்கை விட்டது, எதிர்த்து இது பண்ணது இருக்குது. அப்பெல்லாம் என்ன பண்ணீங்க? இப்ப இப்ப பேச வேண்டிய தேவை வருது? ஏன்னா இப்ப தேர்தல் வருது. அதை தொடங்கும் போதே தொடங்கும் போது எல்லாமே நீட்டை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்க. ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்க. என்ஐஏ கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்க. எல்லாமே நீங்க கொண்டு வந்ததானே. நீங்க பெத்து பேர் வச்சீங்க, அவர் நல்லா ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறாரு. வேற என்னது? திடீர்னு வந்து நீட்டு நீட்டு நீட்டுங்கிறது, அதை ஒழிப்புங்கிறது, இப்ப எங்களால ஒழிக்க முடியாதுங்கிறது. அப்ப சொல்லியிருக்கணும்ல.